கோயிலுக்கெல்லாம் போகல, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. இத பார், நீ எதுவும் பிரச்சனை பண்ணாம அவங்களுக்கு ஒரு வணக்கம் மட்டும் வச்சிரேன்.
ம்.
உன்கிட்ட சொல்லாம ஏற்பாடு பண்ணது தப்புதான். என்ன பண்றது? நான் சொன்னா நீ ஒத்துக்க மாட்டேங்கிறியே. எனக்காக இத மட்டும் ஒத்துக்க. என் கண்ணு இல்ல, என் தங்கம் இல்ல, ஒத்துக்கம்மா.
பாட்டி,
பையன் நல்ல வேலையில இருக்கான், ஓரளவுக்கு வசதியான குடும்பம், மகளிர் குழு மல்லிகாவுக்கு தெரிஞ்ச குடும்பமா.
பாட்டி நான் என்ன சொல்றேன்?
ஏய், நீ எதுவும் சொல்லாத சொல்லாத. நீ முதல்ல மாப்பிளைய பாரு, அது போதும், அது போதும். மல்லிகாவோட மரியாதைக்காகவும் இந்த பாட்டிக்காகவும் நான் சொன்னா கேப்பியா மாட்டியா? கேப்ப இல்ல? இந்த பாட்டிக்காக ஒரே ஒரு முறை வாயேன், என் ஆசைக்காக வாயேன்.
ம்.
ஐயோ என் தங்கமே, ராசாத்தி, என் கண்ணு. இது போதுண்டி, இது போதும்.
பொண்ணு லட்சணமா இருக்கால்ல?
எல்லாருக்கும் குடுமா, குடு.
தேங்க்ஸ்மா.
Thank you.
பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கா. ம்.
ம்.
என்னடா பொண்ணு ஓகேவா?
இது என்னக்கா கேள்வி, எனக்கு ஓகே தான்.
ம்.
ஓ
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பையனும் ஓகே சொல்லிட்டான்.
பொண்ணுகிட்ட பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க, மேற்கொண்டு பேசி முடிவு பண்ணிடலாம்.
ஐயோ,
ம். ம்.
நான் மாப்பிள்ளை போட்டோவை என் பேத்திக்கிட்ட காட்டி அவ பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் மல்லிகா கிட்ட தகவல் சொல்லி உங்களை இங்க வர சொன்னேன்.
ம்.
ஓ,
நான் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசலாமா?
ம்.
பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியா பேசிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே.
ம். ம்.
போப்பா, போய் பேசிட்டு வா.
ஓகேப்பா.
ம். ம். வாங்க வாங்க வாங்க.